வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு ஒரு மிக முக்கியமான பதிவு. என்னென்றால், கனடாவுக்கு ஏலவே விசிட்ட விசாவை எடுத்துக்கொண்டு கனடாவிற்கு வந்து பின்னர் இலங்கைக்கு திரும்பியவர்கள் சம்பந்தமான ஒரு பதிவு. அந்த பதிவுல வந்து பல பேருக்கு வந்து பிரியோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் என்றா பதிவுக்குள்ள போவோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டு வாக்கில வந்து பலருக்கு அள்ளுகொள்ளையாக விசிட்ட விசாக்களை கனடா அரசாங்கம் வழங்கியிருந்தது. அதன் மூலம் பலர் இங்கே வந்தார்கள். வந்து திரும்பி போகாமல் அகதி விண்ணப்பம் கோரி இங்கே தங்கியிருக்கிறார்கள், வேலை புரிகிறார்கள். அதெல்லாம் விட்டுவிடுவோம். ஆனால் சிலர், அதாவது வந்து அதிலே வந்து கொஞ்சம் பலர், சிலர் என்று சொல்லக்கூடாத ஒரு இருபது வீதமானவர்கள் இந்த நாட்டிலே வேலை கிடைக்காமல் அல்லது வெவ்வேறு தனிப்பட்ட காரணிகளுக்காக கனடாவை விட்டு விசா இருக்கத்தக்கதாகவே எந்த விதமான வேறு பதிவுகளுக்கும் செல்லாமல் இலங்கைக்கு திரும்பியிருந்தார்கள். அவர்களுடைய குடும்ப தேவைகள் சம்பந்தமாகவோ அல்லது வேறு வேலைகள் சம்பந்தமாகவோ அல்லது இங்கே வேலைகள் வாய்ப்புகள் இல்லாமல் அங்கே திரும்பி சென்றிருக்கக்கூடும். அதாவது ஒவ்வொரு காரணிகள் இருக்கலாம். அவர்கள் இப்பொழுது ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகோ அல்லது ஒரு வருடத்துக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது மீண்டும் இன்னும் ஒரு முறை கனடாவுக்குள் வருகின்ற போது அங்க வர துணிகின்றவர்களுக்கு பல இடர்பாடான நிகழ்வுகள் கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில், இலங்கை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலும் ஏற்படுவதாகவும் அல்லது வெவ்வேறு ரான்சிட் ரான்சிட் நடக்கிற இடங்களிலேயும் வந்து பல்வேறு இடர்பாடுகள் விசாரணைகள் நடப்பதாகவும் பல நண்பர்கள் வெவ்வேறு தகவல்களூடாக அறிய கிடைக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் சுருக்கமாக ஆராய்வோம். என்ன விடயம் என்றால், ஏதோ ஒரு ரீசன்ல வந்து அதாவது விசிட்ட விசாவில வந்துட்டு நாடு பிடிக்காமலோ அல்லது குளிர்காலம் பிடிக்காமலோ அல்லது வேலை வாய்ப்பின்மையோ அல்லது குடும்ப காரணமாகவோ நீங்கள் இலங்கைக்கு திரும்பி சென்றிருக்கலாம். இப்பொழுது ஒரு ஆசை வரலாம், மீண்டும் கனடாவிற்கு வந்து குடியேறலாம் அல்லது வந்து விசிட் பண்ணி பார்க்க வேண்டும் என்று அல்லது வெவ்வேறு நிகழ்வுகளில் பங்கு பெற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்ற பொழுது சிலருக்கு அங்கே டிக்கெட்டை போட்டுக்கொண்டு ஏர்போர்ட்டுக்கு போகின்ற பொழுதாம் அங்கே இலங்கை ஏர்போர்ட்டிலே சொல்கின்றார்கள், உங்களுடைய விசா ரிஃப்யூஸ் ஆகிவிட்டது, கால அது வந்து கேன்சல் ஆகிவிட்டது என்று சொல்கின்றார்கள். திருப்பி அனுப்பப்படுவதாக சில நம்பிக்கையான நபர்கள் சொல்லி அறிந்திருக்கிறோம். அதைவிட இலங்கையிலே வந்து கிளியர் பண்ணி நீங்கள் போகின்ற பொழுது, இப்போ துபாயோ அல்லது கட்டாரோ எங்கேயாவது ஒரு மத்திய கிழக்கு நாட்டிலே ஒரு ரான்சிட் பெறுகின்ற பொழுது அல்லது மேற்கத்திய நாடுகளில் ரான்சிட் பெறுகின்ற பொழுது அங்கே வைத்து சொல்கின்றார்களாம், இந்த விசா உங்களுக்கு கேன்சல் ஆகிவிட்டது, இது வந்து செல்லுபடியாகாத விசா, நீங்கள் திரும்பி போக வேண்டும் என்று திருப்பி அனுப்புகிறார்களாம். இது பல பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகின்றது. முதலே ஏலவே கனடாவிற்கு வந்து திரும்பி சென்றவர்கள் திருப்பி விசிட்ட விசாவிலே திரும்பவும் அந்த விசாவை பயன்படுத்தி வருகின்ற பொழுது பல இடர்பாடுகளை சந்தித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் போது என்ன விஷயத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்றால், ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த விசா உங்களுக்கு பத்து வருஷம் அதிலே குத்தப்பட்டிருக்கும்.
அந்த பத்து வருஷம் குத்தப்பட்டிருந்தால் உங்களுடைய விசா கேன்சல் ஆகியிருந்தால் ஒரு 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 கதைக்கு அப்படி கேன்சல் ஆக்க முடியாது. ஒரு கதைக்கு ஏதாவது ஒரு விசா ஆபீசர் அல்லது ஒரு கொள்கையின் ஒரு ஒரு கிடின் அஜெண்டா கொள்கையின் மூலம் பலருடைய விசாக்களை வந்து ஆன்லைனில் அவர்களே கேன்சல் ஆக்கி வைத்திருந்தால் அது உங்களால் பார்க்க முடியாது அந்த விசா. ஏனென்றால் விசாவில கேன்சல் என்று குத்துப்பட பட படப்பட்டிருக்க போவதில்லை. நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நீங்கள் அதற்குரிய ஆவணங்களை கேட்க வேண்டும். எனக்கு விசா இருக்கின்றது, நான் ஏலவே திரும்பி போய் திரும்பி வந்திருக்கின்றேன், திரும்பவும் போகின்றேன், திரும்பி வரப்போகின்றேன். ஆகவே நீங்கள் சொல்வதை எனக்கு நம்ப முடியவில்லை, எனக்கு உத்தியோகபூர்வ இந்த விசா கேன்சலுக்குரிய ரீசனை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அந்த சம்பந்தப்பட்ட ஏர்போர்ட்லே சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும், அந்த ஆவணத்தை எனக்கு காண்பியுங்கள் என்று. ஏனென்றால் அது வந்து வாய்மொழி மூலம் சொல்கின்ற பொழுது அது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் நீண்ட தூரம் பயணித்து மன உளைச்சலுக்கும் பிரயாண உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டி வரலாம். ஆகவே உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். கனடாவிற்கு வந்து திரும்பி போனவர்கள் சில பேருக்கு வந்து இந்த இடர்பாடு நிலைமைகள் ஏற்படுவதாக, சிலது வந்து பொய்யை சொல்லி ஏதாவது வந்து பெறுவதற்காக சொல்கின்றார்களா எனக்கு தெரியாது, அப்படியும் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சில பேருக்கு ஆன்லைன்ல ரிஜெக்ட் ஆகப்பட்டதாக கதைகள் உலாவுகின்றன, நான் கண்ணூடாக பார்க்கவில்லை. ஆக இப்படி நிலைமைகள் இருக்கின்ற பொழுது நீங்கள் திருப்பவும் கனடாவுக்கு உங்களுக்கு விசா இருக்குன்னு தெரிஞ்சு திருப்பவும் கனடாவுக்கு வருவதற்காக எந்த ஏர்போர்ட்டுக்கு போனாலும் எங்க வச்சு உங்களை வந்து சொல்கிறார்கள் உங்களுடைய விசா கேன்சல் என்று சொன்னால் நீங்கள் பொறுமையாக உங்களுடைய விசா கேன்சல் ஆவதற்குரிய ஆவணத்தை கேட்டு பெறுங்கள். ஏன் ஆனது, என்னோட என்னோட பாஸ்போர்ட்ல இருக்குது விசா, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீர்கள், எனக்கு சட்டபூர்வமான ஆவணம் வேணும், மெயில் வேணும் என்று கேட்கலாம். அல்லது நீங்கள் உங்களுக்கு போவதற்கு இப்படி போய் அலக்களிப்பதற்கு பிரச்சனை என்றால் நீங்கள் இலங்கையிலிருந்தே கனடா உயர்ஸ்தானிகர் ஆலயத்தோடு இமெயில் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுடைய விசாக்களை சமர்ப்பித்து, அதாவது நான் முன்னரும் போய் வந்திருக்கிறேன், இப்பொழுது இந்த நிகழ்வுக்காக நான் போக இருக்கின்றேன், அந்த நிகழ்வு இம்போர்டன்ட் ஆனது என்ற இன்விடேஷன் லெட்டரோட நீங்கள் இமெயில் பண்ணியோ என்னவோ ஃபேக்ஸோ இமெயிலோ பண்ணி அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி என்னுடைய விசா கேன்சலா கேன்சல் இல்லையா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு பிரயாணிக்கலாம் முற்கூட்டிய ஒரு ஒழுங்குமுறையாக. அல்லது இப்படியெல்லாம் தேவையில்லையே, நான் போய் நானாகவே என்னுடைய என்னிடம் விசா இருக்கிறது நான் நம்புகின்றேன், ஏன் நானாக போய் கேட்க வேண்டும் விசா இருக்கிறதா இல்லையா என்று என்று நினைப்பவர்கள் நீங்களாகவே வெளியிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகலாம். அங்கே மறித்தால் நீங்கள் பொறுமையாக கேட்கலாம், எங்கே எனக்கு இங்கே பாஸ்போர்ட்ல விசா இருக்கின்றது, எங்கே நீங்கள் விசா இல்லை என்று சொல்கின்றீர்கள், அதற்குரிய ஆவணத்தை தருமாறு நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இதுதான் மிக முக்கியமான விஷயம். ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக இதை நான் போடுகின்றேன். ஏனென்றால் பலர் பதகளிப்பட்டிருக்கிறார்கள் ஏர்போர்ட்டில் என்று அறிய கிடைக்கின்றது. பலர் வருவதற்கு பயப்படுகின்றார்கள், ஏதாவது நடந்து விடுமோ என்று. பலர் கேட்க பலர் வந்து நினைக்கின்றார்கள் தன்னுடைய விசா ஆன்லைன்லேயே கேன்சல் ஆகிவிட்டதா என்று சந்தேகப்படுகிறார்கள். அப்படி சந்தேகம் இருப்பவர்கள் வந்து அலக்கழியக்கூடாதுன்னு நினைப்பவர்கள், அந்த ஏர்போர்ட்டை எதிர் எதிர்கொள்ள முடியார்கள் என்று நினைப்பவர்கள் வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எம்பசியோடு தொடர்பு கொள்ளலாம். அது விஎஃப்எஸ்எல்ல எம்பசியோடு தொடர்பு கொள்ளலாம். இமெயில் இருக்கின்றது, வெப்சைட்டில் போய் பார்த்து நீங்கள் ஃபோன் நம்பரும் எடுத்துக்கொள்ளலாம். ஃபோனுக்கால பெருசாக தொடர்பு கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் இமெயிலுக்கு அவர்கள் எப்போதும் ரிப்ளை போடுவார்கள். உங்களுடைய விசா இப்போதும் இருக்கின்றதா இல்லையா, இயங்கு நிலையில் இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்தியும் வலிக்கலாம். ஆகவே இந்த முறைகளுக்களால திருப்பி வரப்போற சில உறவுகள் வந்து உங்களை சரிபார்த்துக் கொள்வது சிறந்தது. அல்லது பயப்படாமல் இல்லை எனக்கு விசா இருக்கின்றது என்றால் ஏறி ஏர்போர்ட்டில் வர வேண்டியதான் வேலை. சில பேர் பயமுறுத்துவதற்காக கூட அப்படி சொல்லலாம், உங்களுடைய நிலைப்பாட்டை பார்ப்பதற்காக, இது பொய் விசாவா இல்லையாண்டு நிலைப்பாட்டை பார்ப்பதற்காக. ஆகவே ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. ஒரிஜினல் விசா வைத்திருக்கிறவர்கள் பயப்படாமல் நீங்கள் உங்களுடைய சட்ட ஆவணங்களை சமர்ப்பித்து மீண்டும் கனடாவிற்கு புறப்பட்டு வரலாம். கனடா எப்போதுமே வரவேற்க தயாராக இருக்கின்றது. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.